வச்சுருப்பாங்க. இதையே திங்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த கணம், இந்த கணம், இந்த கணம், இந்த ரெஸ்பிரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காற்று எப்போ நிற்குதுன்னு சொல்ல முடியாது. இந்த காற்றில் தான் நம்மளுடைய 60 கிலோலேருந்து 90 கிலோ வரைக்கும் உள்ள எடையை தூக்கிக்கிட்டு நடக்கிறோம். இந்த மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் இந்த நிமிஷம் நல்லாயிருக்கும், இந்த நிமிஷம் நல்லாயிருக்கும், இந்த நிமிஷம் நல்லாயிருக்கும். இப்படி யார் யாரெல்லாம் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அவங்களாம் வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாருமே சரியான ஆட்கள் ஆரம்ப காலத்தில் நம்ம ஐயா, அப்பத்தா இவங்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இடைப்பட்ட கொஞ்சம் காலத்தில் அதெல்லாம் சொல்லியே கொடுக்கல. நான் பொதுவாக ஒன்று கேள்வி கேட்பேன், இப்படி ஒரு கையை நீட்டிக்கிறோம், இன்னொரு கையால் நம்மளை அடிக்கிறோம். இப்படி அடிச்சாச்சு அப்படின்னா இந்த அடி இந்த உடலுக்கா இந்த உயிருக்கா? சரியாக பதில் சொன்னால் 100 ரூபா.
உடலுக்கு தான்.
ஆ?
உயிருக்கு.
இல்லை, கை தூக்கி யாராவது சொல்லுங்க, நான் பரிசு கொடுப்பேன்.
உயிருக்கு தான்.
ஆ?
உயிருக்கு.
சரியான பதில். ஐத்தானுக்கு வந்து 100 ரூபா பணம் உண்டு.
என்ன சார் கடைசியில் உங்கள் ஐத்தானுக்கே 100 ரூபா போகுது.
அதாவது இது ஏன் இல்லை இல்லை இல்லை, நான் எப்பவுமே கொடுக்கறது உண்டு. இது ஏன் அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து உடல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, முதல்ல உடல்னு சொல்லிட்டாங்க அண்ணன். உடல் அப்படின்னாக்க இந்த அடித்த அடி வந்து உடலுக்கு இருக்குன்னா, நம்மளுடைய உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய எரி காட்டில் கொண்டு போய் வைக்கிறப்ப சுடுது இல்லையா, அப்போ நமக்கு வலிக்கணும்ல, வலிக்கல.
மணிக்காது.
அப்போ இந்த உடலுக்கு இல்லைங்கிறது தீர்மானம் ஆயிடணும்.
ம், தெரியுமா?
அப்போ இந்த உயிருக்கு நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நல்ல ஒரு பட்டு சேலை, ஒரு 50,000 1 லட்சம் மதிப்புள்ள பட்டு சேலை, நம்ம ஆம்பளைங்களா இருந்தால் சஃபாரி கோட்டு இதுதான் போட்டிருந்தாலோ இல்லை நல்ல ஒரு நகைப்பகை நிறையா போட்டிருந்தாலோ அவங்க பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம் ம்
இது முதல் தவறு, நல்லா புரிஞ்சுங்க. உள்ளந்தான் வந்து ஒரு பெரிய ஒரு மேக்னெட்டிக் பவர். இதை நம்ம வந்து யாருமே யாருக்கும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. நம்ம ஆளுங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை யாருமே பின்பற்றுறதே இல்லை இப்போ இருக்கிற ஜென்ரேஷன். ஏன்னா வாழுதலே என்ன சொல்லிட்டான், முதல்ல ஒரு பெரிய ஒரு கஷ்டமான சர்வே லெவலுக்கு போயிட்டு இருக்கோம் நகரத்தாரெலாம். சர்வே லெவலில் போய் இருக்கிறவன்ட்ட போய் நீ இப்படி வாழணும் அப்படி வாழணும்னாக்க எப்படி அவனுக்கு தெரியும்? இல்லைங்க நான் மத்தியான சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கேன், நான் எப்படிங்க போய் அப்படி வாழ்றதுன்னு கேட்பான் இல்லையா? சர்வே லெவலில் இருக்கக்கூடாது, எக்ஸிஸ்டன்ஸ் லெவலில் இருக்கணும். எக்ஸிஸ்டன்ஸ் லெவலுங்கிறது என்னங்கிறது கேட்டிங்கன்னா ஃபுல்ஃபில் ஆன மனிதர். இப்போ அதிகமான பேர் இந்த சாப்பாடு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா குமரி வாழை குருத்து அகம் விரித்து அப்படிம்பாங்க. அது என்ன சார் குமரி வாழை அப்படின்னு சொன்னால், வாழையிலே குமரி வாழைங்கிறது வந்து குலை தள்ளாத வாழை.
கொலை தள்ளாத
குலை தள்ளாத வாழைக்கு பேர் தான் குமரி வாழைன்னு பேர். அந்த குமரி வாழையில் என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால், அந்த வாழை மாலை குருத்து வருது பார்த்தீங்களா, அந்த குருத்துல வந்து எந்த விதமான காக்கையோ பறவையோ எச்சமிடாமல் இருக்கும். இயற்கையிலேயே அதில் வந்து ஒரு விதமான நீர் வந்து பனி வந்து உள்ளே இருக்கும். அதுவே அந்த இலையை கழுவி கரெக்டாக இருக்கும். அந்த இலையில விரித்து வச்சு உணவு பரிமாறி சாப்பிட்டோம் அப்படின்னா குமரி வாழை குருத்து அகம் விரித்து உணவு உட்கொண்டால் அந்த டைஜஷன் எப்பேற்பட்ட சாப்பாடாக இருந்தாலும் செரிமானம் ஆகிடும். அதுக்காக தான் வாழை இலையில சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறது.
அது மாதிரி இறைவனுடைய திருவுள்ளம் வந்து நம்ம நகரத்தார் பெருமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அடித்தது வந்து எப்படி அப்படின்ட்டு, இது உயிருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய உள்ளத்துலேயும் உயிர் இருக்குது. அதை வந்து சாதாரணமாக ஏளனமாக நினைக்கக்கூடாது. அவங்கள எல்லாரையுமே ஒரே மாதிரி சரிசமமாக. அப்போ நான் இந்த கோயில் பார்க்கல, அந்த கோயில் பார்க்கல, ஒரு கோயில் பார்த்தியா, ஒழுங்காக பார்த்தியா, எல்லாம் பார்த்தியா?
ம்
புரியுதா? இறைவன் வந்து உங்கள்கிட்ட என்ன கேட்குறாரு? என்னை இந்த இது சிவபுராணத்தில் கடைசி வரி சொல்கிறோம் வருவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய உணர்வு பூர்வமாக சொல்லக்கூடிய வரின்னு சொல்லுவாங்க. கடைசி வரி முக்கியமான வரி, சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்.
வந்து சொல்லுவார்.
சொல்லிய பாட்டை எப்போ பொருளுணர்ந்து சொல்ல முடியும்? நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை பூராமே உணர்தலால் வரணும். சாதாரண உணர்வு இருந்தால் நான் சொல்லுவேன், அந்த சைவ உணவுன்னு சொல்கிறேன்ல, அது ஆட்டோமேட்டிக்காக மறைஞ்சிரும். அசைவ உணவு சாப்பிட்றோம் சார், நான் எப்படி சார் நான் சாமி கும்பிட்றது, இன்றைக்கி நான் இன்றைக்கி வீட்டில் வந்து மீன் எடுத்துட்டாங்க, புலால் எடுத்துட்டோம், எப்படி சார் சாப்பிட்றது, கோயிலுக்கு வர்றதெல்லாம் கேட்பாங்க. உனக்கு உள்ள சரியாக இருக்கா, நீ எந்த கோயில் வேணாலும் போகலாம். நீ இது சாப்பிட்டா சாப்பிட்டெல்லாம் சொல்ல வேண்டாம். நீ போய் இறைவனை வழிபாடு பண்ணலாம். இறைவன் வழிபாடு பண்ணுறதுக்கு எந்த தடையுமே கிடையாது. மற்ற சமயத்துக்கும் சைவ சமயத்துக்கும் உள்ள ஒரு வேறுபாடு என்னன்னு கேட்டால், மற்ற சமயத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 10 மணிலேருந்து 9 மணிலேருந்து சர்ச்சில் வந்து 12 மணி வரைக்கும் தான். பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை மணிக்கு செவ்வாய்க்கிழமை மணிக்கு மட்டும்தான். ஆனால் நம்ம இதில் அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ வந்துட்டீங்க, அடுத்த டூரிஸ்ட் ஒரு பஸ் வருது, உடனே அலங்காரத்தெல்லாம் கலைச்சிட்டு வேறு அலங்காரம் அடுத்தது சுவாமிக்கு பண்ணுவாங்க. முதல்ல வந்து எல்லாம் முடிச்சு கிடிச்சு நெய்வேத்தியெல்லாம் பண்ணிக்கிட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு பஸ்ஸுக்கு வந்து நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு இறைவன் ஓகே. அதுக்காக தான் சொல்கிறது, எப்போ வேணாலும் இறைவன் வந்து அந்த மாதிரி செய்வார். இப்போ திருமூலருடைய திருமந்திரத்தை சொல்லி நிறைவாக முடிக்கிறேன். முக்கியமாக 4 வரி. யாவர்க்குமாம் இறைவனுக்கு ஓர் பச்சிலை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் ஒரு பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே அப்படின்னு சொல்கிறாரு.
ஓர் பச்சிலை இறைவன் கைப்பிடி பசுவுக்கு ஒரு வாய்
இந்த 4 வரிக்கும் உள்ள அர்த்தத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. இன்னைக்கு முதல்ல என்னென்னா, ஒரு சிவபெருமான் கோயிலுக்கு போகிறீங்க, சிவலிங்கத்தை பார்க்குறீங்க, பக்கத்தாப்புல வில்வேலை இருக்குது, பறித்து கொண்டு வந்து அங்கே வைக்கிறீங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்போ அந்த வில்வேலையை கொண்டு வந்து வச்சா, சார் என்னை வில்வேலையும் தேட முடியாது, சிவபெருமானை போய் கும்பிட்ற அளவுக்கு எனக்கு நேரமும் இல்லை, சரி விட்டுரு, அந்த ஒரு வரிக்கு விட்டுரு. அடுத்தது நீ வந்து ஒரு பசுமாடை பார்க்குற, ஒரு அவுத்திக்கீரையை வாங்கி கொண்டு போய் அதுக்கு கொடு, சார் என்னால் செலவு பண்ண முடியாது சார், பசுமாடை எங்கேன்னு தேட முடியாது சார், ரைட், அதையும் விட்டுரு. நீ சாப்பிட்டுட்டு இருக்க, உங்கள் வீட்டுக்கு வர்றோம், 2 இட்லி தான் இருக்குது, ஒரு இட்லி அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரணும். நான் சாப்பிட்டுட்டு இருக்கப்ப எடுத்து மூடிக்கிட்டு உள்ள கொண்டு போய் அடுப்பங்கரையில் வச்சுட்டு வாங்கி நீங்கள் வர்றப்பயே சாப்பிட்டு வந்துருப்பீங்க ஆச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து கெட்டிக்காரத்தனமான பதில் இல்லை. எதுவாக இருந்தாலும் சரி பாதி இந்தாங்க, என்கிட்ட இருக்குது, இவ்வளோதான் இருக்கிறது இந்தாங்க இப்படின்னு கொடுக்கறதுக்கு உண்டான எண்ணங்கள் வரணும். பாசிட்டிவ் திங்கிங் எப்போவுமே இருந்தால் பாசிட்டிவாகவே நடக்கும். நெகட்டிவ் திங்கிங் யார் யார்கிட்ட இருக்கோ அவனுக்கு பூராமே பாருங்கள் நெகட்டிவாக தான் நடக்கும். அதனால் பாசிட்டிவ் திங்கிங் யார் யார்கிட்ட இருக்கோ அவன்லாம் ஃபார்வேர்டு வந்துக்கிட்டே இருப்பான். அடுத்தது கடைசியாக சொல்லக்கூடிய வாய்ப்பு, இது மூணுமே என்னால் செய்ய முடியல சார், நான் எனக்கு பசுமாடையும் தேட முடியாது, சிவலிங்கத்தையும் போய் போட முடியாது, யாருக்கும் நான் ஒரு கையால் வந்து காக்கா கூட ஓட்ட மாட்டேன் எச்சி கையால் அப்படின்னு சொல்கிற ஆளாக இருந்தால் கடைசியாக ஒரு வருத்தம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நான் வைத்தீஸ்வரன் கோயில் போகணும், என்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு தெரிஞ்சால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ரூட்டை காமிக்கணும். நான் பாட்டு சிதம்பரத்துக்கு ரூட்டை காமிச்சிட்டேன்னு வச்சுங்க, திருப்பி உங்களுக்கு அது என்ன ஆகிடும்? தவறு. அப்போ இன்னுரை சொல்லணும் அப்படின்னா தெரிஞ்சால் அந்த நல்ல இன்னும் ஒருத்தவங்க வந்து கவலையாக சொல்லுவாங்க, என் வீட்டில் இது மாதிரி இருக்குது, மருமக இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மருமக பிரச்சனை பண்ணுறான்னா அதை ஊதி பெருசாக்கக்கூடாது. என்ன செய்யணும், எல்லார் வீட்லேயும் உள்ளது தான் ஆச்சு, நம்ம வீட்டில் மட்டும் தானே, இனிமேல் என்ன வேறு மருமகளாக நம்ம தேடிட்டு வர முடியும், பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே குடும்பத்தை நடத்த வேண்டியதான், வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் இப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வரணும். புரியுதா? எதையுமே வந்து பாசிட்டிவாக ஆட் பண்ணீங்கன்னா எல்லா விதத்துலையும் கரெக்டாக வந்துடும். நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அது உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு திருச்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து நகரத்தார் பெருமக்களுக்கும் சீர்காழியினுடைய நகரத்தார் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகின்றோம்.
நன்றி, நன்றி, நன்றி.